எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு New Holland 3630 55 HP கொண்ட டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸ், கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த நியூ ஹாலண்ட் 3630 டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு 2010 மாடலுங்க. ஓனர் பற்றி உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி 55 ஹெச்பிங்க. Power steering, dual clutch, oil brake எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ஏபிசி கியர் பாக்ஸுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர், பேக் டயர் நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் புல் பட்டன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. 16 சைஸ் டயருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு 9 பாயிண்ட் ஸ்ப்ரிங்கு கலப்பைங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை உங்களுடைய விவசாய உபகரணங்களையும் நம்ம சேனலை இதேமாரி வீடியோ மேக் பண்ணி சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொடுக்கும்போது சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஃபோட்டோஸ், வீடியோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த நியூ ஹாலண்ட் 55 HP வண்டி ப்ளஸ் உங்களுக்கு 9 கொத்து ஸ்ப்ரிங் கலப்பை இரண்டும் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்கோவிலூரில் இருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,25,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் பார்த்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.